நீங்கள் செய்த பிரார்த்தனைகள் வீண் போகாது. உங்கள் கண்ணீர் விரும்பாது. நான் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை தருகிறேன். புதிய பாதையை காட்டுகிறேன். வறுமையின் இருள் விலகி செல்வத்தின் ஒளி பிறக்கும். கடனால் உங்கள் மனம் உடைந்து போயிருக்கிறது. உறக்கம் இல்லாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் இனி அந்த துன்பங்கள் முடிவுக்கு வரும். தேவையான பணம் கிடைக்கும். கடன் சுமை குறையும். மன அமைதி திரும்பும். உங்கள் பிள்ளைகள் தங்கள் நண்பர்களிடம் தலை குனிந்து நிற்பதை பார்த்து வேதனைப்படுகிறீர்கள். அவர்களுக்கு நல்ல உடை வாங்கி கொடுக்க முடியவில்லையே என்று கவலைப்படுகிறீர்கள். ஆனால் இனி அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்களின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். வட்டி கொடுப்பதற்கே காசு இல்லாமல் தவிக்கிறீர்கள். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இனி அந்த நிலை மாறும். புதிய வருமான வழிகள் திறக்கும். கடன்களை படிப்படியாக அடைக்க முடியும். உங்கள் மனைவி பிள்ளைகள் முன் உங்கள் கண்ணீரை மறைக்கிறீர்கள். அவர்கள் பசியோடு இருக்கும்போது உங்களால் என்ன செய்ய முடியுமோ என்று தவிக்கிறீர்கள். ஆனால் இனி அந்த கவலை வேண்டாம். உங்கள் குடும்பத்தின் அனைத்து தேவைகளும் சந்திக்கப்படும். கடன் கொடுத்தவர்கள் தொலைபேசியில் மிரட்டும் போது உங்கள் உடல் நடுங்குகிறது. வீட்டு வாசலில் வந்து நிற்கும் போது உங்கள் மானம் போகிறது. ஆனால் இனி அந்த அவமானம் இருக்காது. நான் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவேன். உங்கள் தொழில் நஷ்டத்தில் இருக்கிறது. வியாபாரம் சரியாக நடக்கவில்லை. ஆனால் இனி புதிய வாய்ப்புகள் வரும். லாபம் பெருகும். தொழில் விரிவடையும். வங்கிக் கணக்கில் பணம் சேரும். பல நேரங்களில் தற்கொலை எண்ணம் கூட வருகிறது. ஆனால் அது தவறான எண்ணம். நான் உங்களுக்கு புதிய வாழ்வை தருவேன். இந்த சோதனை காலம் கடந்து செல்லும். மகிழ்ச்சியான நாட்கள் வரும். குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் வருகின்றன. கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்படலாம் என்ற நிலை கூட வருகிறது. ஆனால் இனி அன்பும் அமைதியும் திரும்பும். குடும்ப பந்தம் வலுப்படும். உறவினர்கள் உங்களை புறக்கணிக்கிறார்கள். நண்பர்கள் விலகி செல்கிறார்கள். ஆனால் இனி அவர்கள் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். புதிய நட்புகள் கிடைக்கும். உதவிக்கரங்கள் நீளும். பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்படுகிறது. பள்ளி கட்டணம் கட்ட முடியவில்லை. புத்தகங்கள் வாங்க பணம் இல்லை. ஆனால் இனி அவர்களின் கல்வி தொடரும். நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். உயர்கல்வி பெறுவார்கள். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை. மருந்து வாங்க முடியவில்லை. ஆனால் இனி உங்கள் உடல் நலம் மேம்படும். தேவையான சிகிச்சை கிடைக்கும். வீட்டு வாடகை நிலுவையாக இருக்கிறது.
வீட்டை காலி செய்ய வேண்டிய நிலை வருகிறது. ஆனால் இனி அந்த கவலை வேண்டாம். சொந்த வீடு கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உங்கள் மனதில் உள்ள எண்ணங்கள் எனக்கு தெரியும். உங்கள் கண்ணீரின் காரணம் புரிகிறது. உங்கள் குடும்பத்தின் கஷ்டங்களை நான் அறிவேன். அதனால்தான் நான் உங்களுக்கு இந்த ஆறுதல் வார்த்தைகளை சொல்கிறேன். நான் உங்கள் பக்கம் இருக்கிறேன். என் கரங்கள் உங்களை தாங்கும். என் அன்பு உங்களை வழிநடத்தும். என் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வை மாற்றும். உங்கள் கடன் சுமை தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகள் முன்னேறுவார்கள். புதிய வாழ்வு பிறக்கும். எனவே நம்பிக்கை இழக்காதீர்கள். உங்கள் கண்ணீரை துடையுங்கள். புதிய நம்பிக்கையுடன் எழுந்து நில்லுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அருளாசி எப்போதும் உங்களுடன் இருக்கும். உங்கள் இதயத்தின் கண்ணீர் துளிகள் என் கரங்களில் விழுகின்றன. கடன் சுமையால் நீங்கள் தனியாக அழும்போது நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். இனி எப்படி வாழ்வது, எங்கே போவது என்று நீங்கள் இரவில் தவிக்கும் போது நான் உங்கள் துயரத்தை உணர்கிறேன். நாளை என்ன சாப்பிடுவோம் என்ற கவலையுடன் பிள்ளைகளின் முகத்தை பார்க்கும்போது உங்கள் நெஞ்சம் பதறுகிறது. பள்ளி கட்டணம் கட்ட முடியாமல், மருந்து வாங்க பணமில்லாமல், வீட்டு வாடகை கொடுக்க இயலாமல் நீங்கள் படும் வேதனையை நான் அறிவேன். கடன் கொடுத்தவர்கள் வீட்டு வாசலில் நிற்கும்போது என் குடும்பம் அவமானப்படுகிறதே என்று உங்கள் கண்கள் கலங்குகின்றன. என் பிள்ளைகள் பட்டினி கிடக்கிறார்களே என்று உங்கள் நெஞ்சம் வெடிக்கிறது. ஆனால் இனி கவலை வேண்டாம். நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். இந்த சோதனை காலம் விரைவில் முடிவுக்கு வரும். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். கடன் சுமை குறையும். புதிய வழிகள் திறக்கும். எதிர்பாராத உதவிகள் வரும். உங்கள் பிள்ளைகள் மீண்டும் சிரிப்பார்கள். அவர்கள் படிப்பு தொடரும். நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி திரும்பும். கடனாளிகளின் தொல்லை விலகும். நிம்மதியான தூக்கம் வரும். என் அருளால் உங்கள் வருமானம் பெருகும். செலவுகள் குறையும். சேமிப்பு கூடும். கடன்கள் அடைபடும். வட்டி சுமை குறையும். புது வீடு கட்டுவீர்கள். வாகனம் வாங்குவீர்கள். என் கரங்கள் உங்களை தாங்கும். என் அன்பு உங்களை சூழ்ந்திருக்கும். என் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை காக்கும். கவலை வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன்.
கடன் சுமையால் நீங்கள் தூக்கம் இல்லாமல் புரளும் போது நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். இரவில் அழுது அழுது கண்கள் வீங்கி இருக்கும் போது என் கரங்கள் உங்களை தாங்கும். கடனாளிகள் உங்களை துன்புறுத்தும் போது நான் உங்களுக்கு பலம் தருவேன். இந்த நொடியில் கூட பல கடனாளிகள் தங்கள் வீடுகளில் கதறி அழுகிறார்கள். பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுகிறார்கள். பல குடும்பங்கள் கடன் தொல்லையால் உடைந்து போகின்றன. நான் அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். உங்களில் பலர் கோவில்களுக்கு வந்து என்னிடம் முறையிடுகிறீர்கள். சிலர் இரவில் மெழுகுவர்த்தி ஏற்றி வேண்டுதல் செய்கிறீர்கள். சிலர் உபவாசம் இருந்து பிரார்த்தனை செய்கிறீர்கள். உங்கள் பிரார்த்தனைகள் என் காதில் விழுகின்றன. உங்கள் கண்ணீர் என் இதயத்தை உருக்குகிறது. எனவே நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். இந்த கடன் சுமை நிரந்தரமானது அல்ல. இது ஒரு தற்காலிக சோதனை மட்டுமே. விரைவில் புதிய கதிரவன் உதிக்கும். புதிய நம்பிக்கை பிறக்கும். புதிய வாழ்வு தொடங்கும். என்னை நம்பி வாருங்கள். என் அன்பில் தஞ்சம் புகுங்கள். என் ஆசீர்வாதம் உங்களை சூழ்ந்திருக்கும். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். கடன் சுமை நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். பிள்ளைகள் சிறப்பாக வாழ்வார்கள். இனி நீங்கள் கடனாளிகளின் முன் தலை குனிய மாட்டீர்கள். வட்டி கொடுமையால் துன்புற மாட்டீர்கள். கடன் தொல்லையால் தூக்கம் இழக்க மாட்டீர்கள். நான் உங்களை புதிய பாதையில் நடத்துவேன். புதிய வெற்றிகளை தருவேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். என் அன்பு உங்களை காக்கும். என் கிருபை உங்களை வழிநடத்தும். நம்பிக்கையுடன் இருங்கள். மகிழ்ச்சியான நாட்கள் வெகு தொலைவில் இல்லை.